ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் கொஞ்சம் பரவாயில்ல உடம்புக்கு. எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக உடம்பு சரியில்லாமல் ஒரு ஃபீவர் வந்து வைரஸ் ஃபீவர் வந்து இருந்துச்சுங்க. இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல, ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டு இப்போ தான் கொஞ்சம் ரெடியாகிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்லேயே இருந்தால் போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு வெளியே நம்ம ஏரி வந்து தண்ணி நிறைஞ்சிருக்கு, நிறைஞ்சு கோடி போயிருக்குன்னு சொன்னாங்க. அதாவது பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா இப்போ தான் வந்து ஏரி நிறைஞ்சு கோடி போச்சு. சரி அதை போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போனோம். அந்த தொடர்ந்து அந்த மழையில், ஏங்க எந்த மழை வந்தாலும் அப்பேற்பட்ட பெரிய பெரிய புயலெல்லாம் வந்தப்போ கூடமே நம்ம ஏரி வந்து நிறையவே இல்லைங்க.
ம வரதா புயல் அதெல்லாம் வந்து கூட ஏரி ரப்பல. ஆனால் இந்த பெஞ்சன் புயல் வந்து ஏரி ரப்பிடுச்சு,
ஏரி ரொம்பி அப்படியே கோடி போச்சு தண்ணி.
கோடி போயிடுச்சு. பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் வந்து ரப்பிருக்கு.
போயிட்டு சரி பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்தோம். அது ஒரு வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். முன்னாடி இந்த வீடியோக்கு முன்னாடி உங்களுக்கு ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா மதியம் வந்து என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, மதியம்னா காலையிலே செஞ்சுட்டேன். காலையிலே வந்து பாப்பாவுக்கு டிஃபனுக்கு வேணும் இல்லைங்க, அதனால வந்து
எல்லார் வீட்லையும் செய்யறதான். காலைல செஞ்சு மதியம் போடுவாங்க, அது மீந்துச்சுன்னா நைட்டு எங்களுக்கே போடுவாங்க, அவ்வளோதான்.
இல்லைங்க. அப்புறம் என்ன பண்ண சொல்றது, சாதத்தை போய் வேஸ்ட் பண்ண முடியுமா? அதனால வந்து ஒரு சில டைம் வந்து தான் சாப்பிடுவாரு. உடனே வந்து இவரே சொல்லிக்கிறது, நானே சாப்பிட்றேன் நானே சாப்பிட்றேன்.
ஆமாம் ஆமாம். ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வீட்டில் சாப்பாடும் வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் செஞ்சோம். வாயில ஒரே கசப்பு, சரி கொஞ்சம் புளிக்குழம்பு செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கொஞ்சம் புளிக்குழம்பு சாதம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கேரட் பீன்ஸ் வச்சோம். பாப்பாவுக்கு காலையிலேயே ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்களாம் என்ன பண்ணுறீங்க, உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
எல்லார் வீட்லையும் நைட் ஆனால் பழைய சோறு போடுவாங்கன்னு கொஞ்சம் அதுவும் சேர்ந்து கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா?
ஏன் எல்லார் வீட்லேயும் தான் போடுவாங்க, நான் மட்டும் இல்லை சரியா?
ம்
எல்லாரும் தான். நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஹஸ்பண்டுக்கும் நீங்கள் வந்து நைட்டு, அதாவது காலையில் செஞ்ச சாதம் மீந்துச்சுன்னா நைட்டு நீங்கள் போடுறீங்களான்னு சொல்லி சொல்லுங்கள். நான்லாம் வந்து போட
அது என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு போடலாம். வாரத்தில் அஞ்சு நாளைக்கு போட்டால் என்ன வருது? ஒரு நாள் மட்டும் நைட்டு சுடு சோறு போடுறீங்க.
ஏன் இப்படி போய் சொல்ற? எத்தனை நாள் உனக்கு போட்டேன் நான் அப்படி தினமும்? அப்ப இப்படி சொல்லிட்டு இல்ல, நாளை இருந்து உனக்கு வந்து தினமும் வந்து பழைய சோறே போடுறது. அதுக்கு நீங்க தான் சாட்சிங்க. இவர் வந்து தினமும் வந்து நான் போ போடுறேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. இதுக்காகவே இவருக்கு வந்து நான் பழைய சாப்பாடே போடலான்னு முடிவு பண்ணி வச்சுட்டேன். எப்படி போட்டுடலாமா?
சரி, ஆ போடு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் இதுதான் நடக்குது. உங்கள் வீட்டில் என்ன சமையல்?
இதே தான் டெய்லி நடக்குது. என்ன போய் புதுசாக நடக்க போகுது வீட்டில்?
அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். விநாயகர் பொம்மையெல்லாம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம், போட்டுட்டு இருக்கோம். அது வீடியோ உங்களுக்கு நான் வந்து போடுறேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால போட முடியாமல் இருந்தேன். இனி வந்து அந்த வீடியோவும் உங்களுக்கு வந்து விநாயகர் வீடியோவும் நான் உங்களுக்கு கண்டினியூவாக போடுறோம், பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் என்னங்க?
அப்புறம் என்ன, வழக்கமாக சொல்கிறது தான், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம்.
பார்க்கலாம்.